அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போது நம்மோட அமர்ந்திருப்பவர் ராஜ முகமது சரிபா வைஸ் முத்துப்பேட்டை. இவருக்கு வந்து இப்போ ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்கியிருக்கார். Power laundry express அந்த மாதிரி ஒரு லாண்ட்ரி கடையை தொடங்கி ஆஹ், வெற்றிகரமாக மூன்றாவது மாதத்தை கடந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ நமக்கு எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும், ஏன் அப்படின்னா இந்த லாண்ட்ரி தொழில் இருக்குல்ல, இது வந்து நம்ம மக்கள் அதிகமா இப்போ முன்னாடி கிடையாது, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மக்கள் பண்றாங்க. குறிப்பா இவர் வந்து இதை எப்படி, ஏன்டா இவர் வந்து துபாயில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஒரு ஷாப், பெரிய காம்ப்ளெக்ஸ் ஷாப்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா சம்மந்தமே இல்லாம திடீர்னு லாண்ட்ரி ஆரம்பிச்சிருந்தோடனே கேட்டோடனே எனக்கே அதிர்ச்சி ஆயிடுச்சு. அந்த அதிர்ச்சியை அவர்கிட்டயே கேட்டு அதுக்குள்ள தெளிவை அவர்கிட்டயே கேட்டுக்கலாமா? சொல்லுங்க ராஜமுகமது அவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன்ப்பா, சிறப்பா இருக்கேன்.
சரி, ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து சொந்த ஊரு முத்துப்பேட்டை, முத்துப்பேட்டை விட்டு பட்டுக்கோட்டைக்கு வந்திருக்கீங்க தொழில் தொடங்குறதுக்கு.
ஆமா. ம்
பட்டுக்கோட்டையில வந்து தொழில் வச்சிருக்கீங்க, அதுவும் லாண்ட்ரி தொழிலை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கீங்க.
ம்
இது எந்த நோக்கத்துல நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
ம்
எவ்வளவோ தொழில்கள் இருக்கு, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு இந்த லாண்ட்ரி தொழிலை எடுத்ததுக்கு காரணம் என்ன?
ம் ம். இல்ல, முன்னாடி வந்து நம்ம லாண்ட்ரியில அனுபவம்லாம் கிடையாது, ஒர்க் பண்ணல.
ஓகே
அஹ் நம்மளுடைய நண்பர் ஒரு ஆள் வந்து கும்பகோணத்துல பெரிய லாண்ட்ரி வச்சுட்டு இருக்காரு.
ஓகே ஓகே ஓகே
அவர் வந்து ஆரம்ப காலத்துல துபாயோட நம்ம ரூம்மேட்டோட இருந்தாரு.
சரி.
அவர் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேன்சல் பண்ணிட்டு போயிட்டு அதை ஸ்டாண்டர்டா வந்து பதினஞ்சு வருஷமாக ஒரு தொழில வந்து நல்ல பரக்கத்தாக்கி வைக்கிற அந்த தொழிலு, அந்த தொழிலை நம்ம செய்யலாம் அப்படிங்கும் போது அவர் ஐடியா கொடுத்தாரு.
ம் ம். ஆ ஓகே. ம் ம் ம்.
அந்த ஐடியா அடிப்படையில இப்போ வந்து நம்ம ஊர்ல இருந்து ஆரம்ப காலத்துல இருந்த அஹ், தொழில் செய்துட்டு இருந்தாலாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் குறைஞ்சு
ஆமா, ஆரம்ப காலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து மாற்று சமுதாயத்துலதான் நிறைய செஞ்சாங்க, சலவை தொழில் அப்படின்ட்டு நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஒரு மாற்று சமுதாயத்தை செஞ்சாங்க. ஆமா, பண்ணிட்டு அவங்க எல்லாம் இப்ப குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருச்சு.
ஆமா, எல்லா ஆட்கள் எல்லாம் மாறி எல்லாம் மாறி மாறி போயிட்டாங்க, தொழிலுக்கு போயிட்டாங்க.
வேற வேற தொழிலுக்கு அவங்கவுங்க போகும்போது அவங்களுடைய
இருந்தாலும் நம்ம வந்து இதை வந்து நிறைய மக்கள் வந்து இப்போ வந்து அயனிங் வந்து நிறைய ஆஹ், அரசியல் பாலிடிக்ஸ்ல உள்ளவங்க எல்லாருமே வந்து அவங்க வந்து ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட் யூஸ் பண்ண போகும்போது அவங்க வீட்ல எல்லாம் அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் வாஷ் பண்ணி போட முடியல அயனிங்.
ஆ ஆ
அப்படிங்கும் போது நம்ம வந்து அதை வந்து நம்மள ஒரு தொழிலா வந்து கஸ்டமருக்கு வந்து ஒரு நவீன டெக்னாலஜியா வந்து ஸ்டீமர் அயனிங்கு நம்ம அந்த ஏரியாவில் இல்லை, பட்டுக்கோட்டையில வேற எங்கேயும் இருக்கா என்னன்னு தெரியல, முத்துப்பேட்டையில எல்லாம் கிடையாது.
ம் ம் ஆ சரி.
ஸ்டீமர் கொண்டு வந்து நவீன முறையில வந்து ஆஹ் ஒரு புதுப்பித்து அவங்களோட வெள்ளை ஆடையை வந்து நல்ல முறையாக சலவை செய்து,
ஆ புதுப்பித்து, அதாவது நாங்க கொண்டு எப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்ப நான் சேர்ல போட்டு கொண்டுட்டு வந்தாலும் அதை வெள்ளையாக்கி வெளுத்து கொடுத்துருவீங்க.
ஆமா, வெளுத்து கொடுத்து அதை ட்ரை கிளீனிங் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ, இப்படி போடுங்க. ஆ.
என்ன பட்டு புடவைகள், பெண்களுக்கான வந்து புடவைகள், புர்கா, நம்ம எல்லாம் துப்பட்டியில இருந்து எல்லாமே வந்து நம்ம
ம் ம் ம். பட்டுப்புடவை வந்து எனக்கு ஒரு சந்தேகம், நான் அப்பதான் கேள்விப்பட்டேன், இந்த பட்டுப்புடவை துவைக்கிறதே இல்லையா? அவங்க துவைக்கவே மாட்டாங்களா பெண்கள்?
துவைக்க மாட்டாங்க. அந்த ட்ரை கிளினிக்னு ஒண்ணு இருக்கு. அந்த ட்ரை கிளினிக் வந்து அதை செஞ்சு அதை புதுமைப்படுத்தி அந்த கலர்ல இருந்து எல்லாமே அந்த பட்டுல இருந்து எல்லாமே ஃப்ரெஷ் ஆக்கி நம்ம கொடுக்கலாம்.
ஓ, ஓகே ஓகே ஓகே, சரி, எல்லாமே ஃப்ரெஷ் ஆக்கி கொடுத்துருவீங்க.
அது நல்லா
ஓ, இப்போ திடீர்னு இப்போ நான் கொடுக்குறேன், லாண்ட்ரி கொடுக்குறேன், என்னோட வந்து வாஷிங் நான் வாஷ் பண்ணிட்டேன், அயனிங் மட்டும் கொடுத்தாலும் பண்ணுவீங்களா?
ஆஹ் அயனிங் மட்டும் கொடுத்தாலும் பண்ணி கொடுப்போம்.
வாஷிங் சேர்த்தாலும் பண்ணி கொடுப்பீங்க.
நீங்க வாஷிங்கும் பண்ணி கொடுப்போம்.
குறிப்பா எத்தனை நாள்ல டெலிவரி கொடுக்குறீங்க?
நாங்க வந்து குறிப்பா வந்து இப்ப மத்த ஒரு கடைகள் எல்லாம் பெரும்பாலும் ஒரு மாசத்துக்கு மேல எடுக்கிறாங்க டைம்.
சரி, ஓகே.
நம்ம ஒரு வாரத்துக்குள்ள நம்ம எல்லாமே மிஷினரி தான், வாஷிங் எல்லாமே வந்து எதுவுமே கையால துவைக்கிறது கிடையாது.
ஒரு வாரத்துக்குள்ள எல்லாமே மிஷினரி. ஆ
எல்லாமே வாஷிங்ல இருந்து அயனிங்ல இருந்து எல்லாம் மிஷின் தான்.
எல்லாம் மிஷினரியில போட்டு கொடுக்குறதுனால ஓகே.
ஆமா, மிஷின்லேயே போட்டு நம்ம குயிக்கா வந்து அவங்களுக்கு டெலிவரி பண்றோம். அதனால கஸ்டமர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கேள்விப்பட்டு அது ஆயிட்டு இருக்கு.
சரி, ஓகே. இப்போ எப்படி பட்டுக்கோட்டையில பிக்கப் ஆகிட்டு இருக்கா உங்களுக்கு?
அதெல்லாம் ரொம்ப எல்லாம் வந்து டிரான்ஸ்ஃபர்.
சரி, ஓகே. எனக்கு இன்னொரு சந்தேகம். இப்போ நீங்க வந்து முத்துப்பேட்டை முத்துப்பேட்டை பக்கத்துல போயிருவீங்க. முத்துப்பேட்டை இப்போ நானே எனக்கு வந்து ட்ரெஸ் அயன் பண்ணணும், என் நண்பன் கடன் வச்சிருக்கான், அவன்கிட்ட தான் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா அவன் பட்டுக்கோட்டையில வச்சிருக்கான். அப்ப நான் என்ன பண்றது அதுக்கு?
நீங்க ஜஸ்ட் நமக்கு கால் பண்ணா போதும்.
ஓ, சரி சரி சரி, ஓகே okay okay okay.
கால் பண்ணாலே நம்ம எடுத்துட்டு வந்துருவோம். எடுத்துட்டு வந்துட்டு நம்ம திருப்பி நம்ம டெய்லி வர்றோம், காலையில வர்றோம் ஊருக்கு பண்ருட்டிக்கு, evening night நம்ம வந்து கிளம்பி போறோம், நம்ம கொண்டு வந்து டெலிவரி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ ஆ சூப்பர் சூப்பர். இப்போ வந்து நான் ஃபோன் பண்ணி சொன்னேன்னா வந்து எடுத்துட்டு போயிருவீங்க.
ஆமா ஆமா,
அயனிங் பண்ணி எல்லாம் வாஷிங் இருந்தாலும் வாஷிங் பண்ணி திருப்பி டெலிவரியும் தந்துடுறீங்க.
திருப்பி கொண்டு வந்து நான் கொடுத்துட்றோம். இது முத்துப்பேட்டை மக்களுக்காண்டி.
சூப்பர் சூப்பர். இது முத்துப்பேட்டைக்காண்டி, முத்துப்பேட்டை மக்களுக்கு இந்த சலுகை.
ஆமா, ஸ்பெஷலா சார். ஆமா.
சூப்பர் சூப்பர், சிறப்பு சிறப்பு. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க.